ஹலோ வியூவர்ஸ், Kaju Katli இல்லைனா முந்திரி கேக் இந்த தீபாவளிக்கு பண்ணுவோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு முந்திரி ஃப்ரெஷ்ஷாக இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துடுங்க. ஒரு கப்பு சர்க்கரை, அரை கப்பு தண்ணி போட்டுட்டு கரைச்சிட்டு நம்ம ஒரு கம்பி பாதம் வர வரைக்கும் நம்ம வந்து காய்ச்சணும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆனவுடனே டைட் ஆகிடும். ஒரு கிண்ணத்தில் ஒரு சொட்டு விட்டு பார்த்திங்கன்னா சிங்கிள் ஸ்ட்ரிங் வரும் அழகாக. இப்போது முந்திரி பவுடரை போட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் கம்ப்ளீட்டாக அடுப்பை குறைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்ப்போம். ஒரே ஒரு மினிட் குக் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஒரு பட்டர் ஷீட் போட்டுட்டு மாற்றிடலாம். நேரம் ஆக ஆக டைட் ஆகிடும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த பட்டர் ஷீட்டை தட்டிலேருந்து அப்படியே கீழே இறக்கி வச்சுட்டு சப்பாத்தி ரோலரை போட்டு நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. ஆறவும் செஞ்சிடும். இப்போ நம்ம பீஸ் போட்டுட்டு நம்ம தட்டில் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப பெர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் செம்மையாக நம்மளுக்கு இது ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.